ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். இப்போ திருப்பாவை 17வது பாசுரம் சூடிக்கொடுத்த சுடற்கொடியால் அருளி செய்யப்பட்டதை அனுசந்தானம் பண்ணுவோம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறா. எடுத்த உடனே அம்முன்னு போட்டுட்டா, பரம்னு போட்டுட்டா. ஏன்னா இவ பிரணவத்தை சொல்ல முடியாது இல்லையா, ஸ்திரீங்கிறதுனால அம் அப்படின்னு போட்டுட்டா. யாரை கூப்பிடணுமோ அவனை பரம் அப்படின்னு சொல்லிட்டா. இப்படி எடுத்த எடுப்புலையே எம்பெருமானுடைய பரத்துவத்தை காமிச்சுட்டா. அதாவது உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் மோகிச்சு கிடக்கிறா, அந்த மோகத்தை ஒழிக்கணும் அப்படின்னுட்டு அழகான ரூபத்தோடையும் நன்னா அளவில்லாத திருவாபரணங்களையும் சாத்திண்டு அவ்வளவு சௌந்தரியத்தோட எம்பெருமான் அவதரிச்சான். அப்படி அவதரிச்ச உடனே அவன்கிட்ட எல்லாரும் மோகிச்சுட்டா. மோகத்தை போக்கணும்னு வந்தவன் அவனை மோகிக்கும்படி பண்ணிவிட்டானே, இது என்ன ஒரு ஆச்சரியம். அதைத்தான் ருக்மிணி சொல்றாளே, புவன சுந்தரா அப்படின்னுட்டா. இந்த புவனங்கள் அத்தனை புவனத்துக்கும் நீதான் அழகானவன் அப்படின்னு விட்டா. அப்போ உத்தமன் நீதான் அப்படின்னு அவளும் காமிச்சுட்டா. அப்படி இருந்ததுனால தானே ஆழ்வார்களும் ஸ்ரீ தேசிகன் எல்லாரும் மோகிச்சு போனா. பரகால நாயகி என்ன, பராங்குச நாயகி என்ன, ஸ்ரீ தேசிகன் என்ன, அத்தனை பேரும் பெண் பாவத்தோட எம்பெருமானை அனுபவிக்க ஆரம்பிச்சா. அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான் எங்களுக்கெல்லாம் சுவாமி. உண்மையிலேயே பகவானான கண்ணன் தான் எங்களுக்கு சுவாமி. ஆனாலும் அவன் நம்ம எல்லாரையும் மோகிச்சு தன்கிட்ட ஈர்த்துக்கிறதுக்கு பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றோமே, அதுதான் சரிதானே. இது நம்ம எல்லாரும் அவன்கிட்ட மோகிச்சுக்கண்டு அவன் திருவடியில சரணாகதி பண்றதுக்கு தானே இருக்கோம் அப்படின்னு சொல்றா. அம்பரமே அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமான் அப்படிங்கிறதுனாலையும் கண்ணனே சொல்லப்படுறான் இந்த இடத்துல. கண்ணன் தான் அம்பரம், நீர், சோர் எல்லாம் நமக்கு கொடுக்கிறவனே அவன்தான். அது வந்து திரௌபதிக்கு வஸ்திரத்தை கொடுத்தான். அடுத்தது பாரத போர்ல அர்ஜுனனோட குதிரைகள் எல்லாம் தண்ணி தாகத்துல தவிச்சுதான். உடனே கண்ணன் தன்கிட்ட இருந்த மாடு மேய்க்கிற கோலால ஒரு பாறையில குத்தினானா. குத்தின உடனே தண்ணி அங்க அப்படி வந்துதான். அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு அந்த குதிரைகள் ஆசுவாசப்படுத்தின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதைத்தான் பெரியாழ்வார் சொல்றாரே, மன்னர் மருக மைத்துனன்மார்க்கு ஒரு தேரின் மேல் முன்னங்கு நின்று மோழையை எழுவித்தவன் மலை அப்படின்னு சொல்றாரு. அதுல இருந்து நமக்கு வஸ்திரம், தண்ணீர், ஆகா சோறு எல்லாம் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரிகிறது. அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான் செம்பொற்கழலடி உள்ள செல்வன் அவன். அந்த செம்பொற்கழலடிய போய் நம்ம பற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் முயற்சி பண்றோம். அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான் நமக்கு பல விதத்திலையும் உபகாரனா இருந்துண்டு நம் தன்னுடைய அழக காமிச்சு தன்கிட்ட எல்லாரையும் வரும்படி பண்றான். அம்பரமே அப்படிங்கிறதுல அறம் செய்யறது பகவான் கிட்ட, அந்த நந்தகோபன் இடத்துலையும் யசோதை கிட்டையும் சூரிய அதிபதியான பலதேவன் கிட்டையும் நம்ம வந்து இந்த வார்த்தைய உபமானம் சொல்லலாம். நந்தகோபன் கூர்வேல் கொடுந்தொழிலன் அப்படிங்கிற இந்த கூர்வேல் அப்படிங்கிறதெல்லாம் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்றதான். நாயகனா இருக்கிற எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் அந்த கூர்வேல் அப்படிங்கிறது. இதுக்கு முந்தின பாசுரத்துல 3 ரகசியங்கள், திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் அப்படிங்கிற 3 ரகசியங்கள் சொல்லப்பட்டது. அதுல அந்த 3 ரகசியத்திலையும் முதல் முதல்ல இருக்கிறது பிரணவம். அந்த பிரணவத்தை தான் அம் அப்படின்னு சொல்லிட்டா ஆண்டாள். இப்படி அம் அப்படிங்கிறது பிரணவம், சோறு அப்படிங்கிறது நாராயணனை குறிக்கிறது, தண்ணீர் அப்படிங்கிறது நமக. இந்த 3 பதங்களும் இங்க சொல்லப்பட்டிருக்கு. அம்பரமே அப்படின்னா அழகிய பரமாத்மாவே, அம்பரம் அப்படின்னா ஆகாசம், ஆகாசம் பரவி இருக்கிறவனே அப்படின்னுட்டு சொல்லலாம். தண்ணீர், குளிர்ந்த தண்ணீர், தாரையை பத்தி சொல்றது. இங்க தாரை அப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு பாத்திரத்துல இருந்து இன்னொரு பாத்திரத்துல ஒரு தைலத்தை எண்ணெய விடுறோம் அப்படின்னா அது வந்து அப்படியே பிசுறு தட்டாம அழகா விழும். அதே தண்ணிய ஒரு பாத்திரத்துல இருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு கொட்டினோம் விடுறோம் அப்படின்னா அந்த தாரையில பிசுறு தட்டும். ஆனா நம்ம என்ன தான் பெருமாள் கிட்ட கேட்கிறோம், எண்ணெய் தார மாதிரி உன்கிட்ட வந்து கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறோம். அதாவது சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் அவிச்சின்னமான கைங்கரியத்தை கொடு அப்படின்னு தான் நம்ம கேட்கிறோம் பெருமாள் கிட்ட. அந்த எண்ணெய் தார மாதிரி நமக்கு கைங்கரியத்தை கொடுக்க சொல்லி கேட்கிறோம். அதைத்தான் நமக சப்தத்துல சரணாகதி சொல்லப்படுறது. சரணாகதி பண்ணி எம்பெருமான் கிட்ட கைங்கரியத்துல பரமபதத்துல இருக்கணும் அப்படிங்கிறத. இப்படி இருக்கிற இந்த சரணாகதிக்கு பக்தி பிரபத்தி ரெண்டும் பண்ணி நம்ம எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்றதுக்கு போகலாம். இதைத்தான் பகவான தர்ம புத்தியினாலும் இரக்கத்தோடும் எதையும் எதிர்பார்க்காமல் ஆச்சாரியர்கள் நமக்கு உபகாரம் பண்றா பிரபத்தி பண்ணிக்கிற போது. அதே ராமனுக்கும் சீதைக்கும் ராம விருத்தாந்தத்தை சொல்லி உபகாரம் பண்ணினார் ஆஞ்சநேயர். அவ ரெண்டு பேருக்கும் பரனுக்கும் சேதனனுக்கும், அதாவது எம்பெருமானுக்கும் நம்ம மாதிரி ஜீவார்களுக்கும் உபகாரம் பண்றது அதே மாதிரி ஆச்சாரியன். அதனால ஜீவனுக்கு சேஷி வஸ்துவத்தை கொடுக்கிறார், அதே பரனுக்கு சேஷ வஸ்துவத்தை கொடுத்து உபகாரம் பண்றார் ஆச்சாரியர். அதனால ஆச்சாரியர் வந்து ஹனுமானுக்கு சமமானவர் அப்படின்ட்டு சங்கல்ப சூரியோதயத்துல ஸ்ரீ தேசிகன் சாதிக்கிறார். அதாவது பரனுக்கு சேஷனையும் எம்பெருமானுக்கு நம்மளை கொடுக்கிறார், நமக்கு எம்பெருமான காமிச்சு கொடுக்கிறார். அதுதான் ஆச்சாரியன். ஆச்சாரியனுக்கு நமக்கு திருப்பி நம்ம என்ன ஆச்சாரியனுக்கு கைமுதல் பண்ண முடியும்? ஆச்சாரியனுக்கு நம்மளால எந்த உபகாரமும் பண்ண முடியாது. இப்படி எம்பெருமான காமிச்சு கொடுக்கிறாரே, அதைத்தான் தலையல்லால் கைமாறு இல்லை அப்படிங்கிறது. இப்படி எம்பெருமான் கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறவர் ஆச்சாரியன். அந்த ஆச்சாரியன் எம்பெருமானுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறார், வேதங்களெல்லாம் ரட்சிக்கிறார். அப்பேற்பட்ட அந்த ஆச்சாரியனுக்கு நம்மளால எந்த கைமாறும் பண்ண முடியாது.
பகவானோட மந்திரங்கள் நிறைய இருக்கு. அதுல வியாபக மந்திரங்கள் அப்படின்னும் அவ்வியாபக மந்திரங்கள் அப்படின்னும் ரெண்டு இருக்கு. அந்த அவ்வியாபக மந்திரங்கள்ல வியாபக மந்திரங்கள் மூணும் தான் சிரேஷ்டமானது. இது மூணுமே வச்சுண்டுதான் இந்த மூணுத்துலையும் பெரிய திருமந்திரம் அப்படிங்கிறது பெரியது திருமந்திரம் அப்படிங்கிறது. எம்பெருமான் எத்தனையோ மூர்த்திகளா நம்ம சேவிக்கிறோம், பற்பல மூர்த்திகளா இருக்கார். ஒவ்வொரு மூர்த்திக்கும் ஒவ்வொரு மந்திரம் உண்டு. அந்த மந்திரங்களுடைய ஸ்தானத்துலதான் மூல மந்திரம் இருக்கு. அப்பேற்பட்ட அந்த மூல மந்திரம் தான் நமக்கு எல்லா எல்லா நன்மைகளையும் கொடுக்கறது அதுதான். அப்பேற்பட்ட அந்த மூல மந்திரத்தை நமக்கு காமிச்சு கொடுக்கறது, எம்பெருமானையும் காமிச்சு கொடுக்கறது எல்லாமே ஆச்சாரியர்கள் தான். அப்பேற்பட்ட இந்த ஆச்சாரியர்களை போய் நம்ம அடைஞ்சு தத்துவகித புருஷார்த்தங்கள் எல்லாம் அவர்கிட்ட உபதேசம் பெற்றுண்டு அது மூலமா நம்ம ஆனந்தத்தை அடைஞ்சுண்டு இருக்கணும். அதே ஆச்சாரியன்கிட்ட ஞானத்தை பெற்றுண்டு பாகவதர்களுக்கும் நம்ம கைங்கரியம் பண்ணிண்டு எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிற எம்பெருமான் நித்திய சூரியர்களுக்கு எஜமானனா பகவானா இருந்துட்டு இருக்கான் பரமபதத்துல. அதே மாதிரி எங்க விஷயத்திலையும் எந்த விதமான எங்க கிட்ட குற்றம் குறைகள் எல்லாம் எதிர் பார்க்காம நீ எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும். எப்படி நீ சொர்ணத்தால அலங்கரிக்கப்பட்ட அந்த திருவடியை வச்சுருக்கே, அப்பேற்பட்ட திருவடியால அந்த திருவடிக்கு கைங்கரியம் பண்றதுக்கு எங்களுக்கு நீ அனுகிரகம் பண்ணணும். பாகவதர்கிட்டையும் நாங்க கைங்கரியம் பண்ணணும். அப்படி இருக்கிறதுக்கு எம்பெருமானே நீ தான் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நீ எத்தனையோ அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் முக்கியமான 10 அவதாரத்தை எங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கேன். அப்பேற்பட்ட பகவானே, எங்களால ஆராதிக்கப்பட்ட தேவரீரும் பாகவதர்களும் எங்களை அனுகிரகம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டோ எம்பெருமானுடைய பரத்தத்துவத்தை சொல்லி எம்பெருமான் கிட்ட சரணாகதி பண்றதை பத்தி இங்க சொல்லியிருக்கா. செம்பொற்கழலடி அப்படின்னு சொன்னதுனால எம்பெருமானோட திருவடிகளையும் நமக்கு காமிச்சு கொடுத்துருக்கா ஆண்டாள். அப்பேற்பட்ட எம்பெருமான் திருவடிகளே நமக்கு சரண் இருக்கிறதுக்கு நம்மளும் முயற்சி பண்ணுவோம். அப்பேற்பட்ட எம்பெருமான் திருவடிகளை போய் சரண் அடைவோம். அடுத்ததுல பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.